பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். கடந்த காலமெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து அற்புதமாய் நடத்தினார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல தேவன் எனக்கு என்ன வாக்கு வைத்திருக்கிறார் என்று ஆவலோடு காத்திருக்கிறீங்க. நான் எங்கிருந்து பேசுறேன் தெரியுமா? இஸ்ரவேல் தேசத்துல எருசலேம் பட்டணத்துல ஏரோது வாசலுக்கு முன்னால் நின்று பேசுகிறேன். இங்க பாத்தீங்களா, அது எருசலேமினுடைய மதில் சுவர். இதுல பல வாசல்கள் இருக்கிறது. அதிலே ஒரு வாசல் தான் வந்து இது ஏரோது வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இயேசுவின் நாட்கள்ல ஏரோது அதிகாரத்தில் இருந்தார் அல்லவா? அந்த ஏரோது ராஜா இந்த வழியாகத்தான் பட்டணத்திற்குள்ளே போவார் வருவார். அவருக்கென்று தனியாக ஒரு வாசல் நியமிக்கப்பட்டிருந்தது. அதனால இது ஏரோது வாசல், ஹேரட் கேட் என்று அழைக்கப்படுகிறது. அங்கிருந்து கொண்டுதான் உங்களோடு நான் இப்பொழுது பேசுகிறேன். சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வாக்கு வைத்திருக்கிறார், இந்த மாதம் முழுவதும் எப்படி நடத்த போகிறார் என்று ஆவலோடு காத்திருக்கிறீங்கல்ல. முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்துல, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறாரு? என் பிள்ளைகளே, உங்களுக்கு வரக்கூடிய துன்பம் அநேகமாயிருக்கும். என்னங்க சொல்றீங்க, பயமுறுத்துறீங்க அந்த மாதிரி சொல்றீங்களா? பாடுகள் இல்லாத நாளே இல்லைல்ல. துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், வேதனைகள், நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்துகிட்டு தானே இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இதெல்லாம் அநேகமா இருக்கத்தான் செய்யும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று நான் உன்னை விடுவிப்பேன் வாக்கு கொடுக்கிறார். அதுதானே முக்கியம். அந்த துன்பத்திலே அமிழ்ந்து போக மாட்டீங்க, துயரத்திலே நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க. அதிலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறவர். இந்த அனுபவத்தை எழுதின தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, வனாந்தரத்தில ஓடினார், மாமனார் துரத்துகிறார் இராணுவத்தோடு அவரை அழிப்பதற்கு. கோலியாத் என்ற ராட்சதனுக்கு முன்னால போய் நின்று வெற்றி பெற்றனால பெலிஸ்தர்கள் கொலை செய்ய தேடுகிறார்கள். ஒரு சமயத்தில் அவருடைய மகனை விரோதமாய் மாறிவிட்டான். அவ்வளவு துன்பங்கள், பாடுகள் தான். நீதிமானுக்கு ஒரு துன்பம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒன்றிலே தாவீதை கர்த்தர் கைவிடவில்லை, விட்டு கொடுக்கவில்லை. அதனால தான் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் விடுவிப்பார். உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் மகனே மகளே, இந்த துன்பத்தெல்லாம் கண்டு சோர்ந்து போகாத, அநேகமான துன்பம் வரத்தான் செய்யும், ஆனால் நான் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் கர்த்தரால் சாட்சி பெற்ற மனிதன், உத்தமன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். எவ்வளவு துன்பம் வந்தது, எவ்வளவு துயரம் வந்தது, வியாதி வந்தது, இழப்பு வந்தது, அவமானம் வந்தது, நெருக்கம் வந்தது. ஆண்டவர் அப்படியே விட்டு விட்டாரா?
விடுதலையாக்கி கொண்டு வந்த ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். உங்க வாழ்க்கையில நீங்க இருக்கிற இடத்துல, குடும்பத்துக்குள்ள, வாழ்கிற இடத்துல, பிசினஸ்ல, ஊழியத்துல துன்பங்கள் துயரங்கள் நெருக்கி கொண்டிருக்கலாம். பயப்படாதங்க, விடுதலை உண்டு, ஜெயம் உண்டு. கர்த்தர் விடுதலை தருவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்குத்தான் நம்முடைய துக்கங்கள் துயரங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்து வெற்றி சிறந்தார். பிறகு எதற்கு பயப்படணும்? விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் கூட இருக்கிறார். அதனால் இந்த துன்பங்கள் துயரங்கள் என்று பயப்பட மாட்டேன். வரட்டும் எத்தனை துன்பங்களும் துயரங்களும், நான் தாண்டி செல்லுவேன். விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிறார்னு தைரியமா சொல்லுங்க. ஒரு சமயம் ஒரு சகோதரர் வந்து கண்ணீர் விட்டு அழுதார். சகோதரர் ஒருத்தர் கண்ணீர் விட்டு அழுவது என்பது ரொம்ப அரிதான காரியம். அவ்வளோ துயர வேதனை நெருக்கம் அவமானம்னு சொல்லி ரொம்ப மனசு சோர்ந்து போனேன். நான் ஆண்டவருக்கு பிரியமா தானே இருக்கிறேன், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தானே வாழ்றேன், ஏன் எனக்கு இதெல்லாம் என்று சொல்லி பல கேள்விகளோடு வந்தார். இந்த வசனத்தை எடுத்து காண்பித்தேன். நீதிமான்களுக்கு தான் துன்பங்கள் அதிகமா வரும். அதனால நான் ஆண்டவருடைய பிள்ளையே தான் இருக்கிறேன், எனக்கு ஏன் தீமை வருதுன்னு சந்தேகப்படாதங்க. நீதிமானுக்கு தான் துன்பம் வரும். ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விடுதலை உண்டாகுன்னு தைரியப்படுத்தி அனுப்பினேன். சில மாதம் கழித்து அவர் வந்தபோது ரொம்ப சந்தோஷமா, எல்லாத்துல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டார், நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னார். அதுதான் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். என் மகனே மகளே, துன்பம் துயரத்தை கண்டு சோர்ந்து போகாத, விடுதலை உண்டு. இப்ப ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீர் துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியிலே விடுதலை கொடுக்கிற தேவன். நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அதிகமாயிருந்தாலும் நீர் விடுதலை கொடுத்து ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்துகிற தேவன். இந்த உம்முடைய மகன் உம்முடைய மகளுக்கு விடுதலை கொடுத்து இந்த மாதத்தில் அவளை மகிழ பண்ணி களிகூர பண்ணி சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.